வணக்கம், என்னுடைய பெயர் ஜெயக்கொடி. எனக்கு வயது ஐம்பது. நான் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வருகிறேன். எனக்கு நீண்ட நாட்களாக தலைவலி வந்துக்கிட்டு மயக்கம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு அப்புறம் ஒரு நாள் கோயிலுக்கு எல்லாம் கிளம்பி போனோம். போகும்போது எனக்கு ஒரு கொஞ்சம் தூரம் போனதுமே வலிப்பு மாதிரி வந்துருச்சு. வலிப்பு மாதிரி வந்து என் சுய நினைவை நான் இழந்துட்டேன். அப்புறம் என் பிள்ளையெல்லாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் என்னை அட்மிட் பண்ணிட்டாங்க. எனக்கு சுய நினைவு இல்லை. அதுக்கப்புறம் அங்கே வந்து எம்ஆர்ஐ ஸ்கேனு இதெல்லாம் எடுத்து பார்த்தப்ப எனக்கு மூளையில் கட்டி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து புதுக்கோட்டையில் வேண்டாம், திருச்சியில் கொண்டு போய் நியூயோர்க்கில் கொண்டு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் அங்கேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி எனக்கு நான் ஆப்ரேஷன் பண்ணணும்னு இந்த ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். இந்த டாக்டர் வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணால் சம்மதமான்னு கேட்டாங்க. சார் எனக்கு முழு சம்மதம் சார், என்னை காப்பாற்றி கொடுத்தா போதுங்க நான் சொல்லிட்டேன். நான் வந்து எதுக்கும் பயப்படலை. ஆப்ரேஷன் பண்ணால் அப்படி ஆகும் இப்படி ஆகும் நான் எதுக்கும் பயப்படலை. என்ன நடந்தாலும் நடக்கட்டும்னு நான் தைரியமாக தான் இருந்தேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் எல்லாம் கையெழுத்து போட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க நல்லபடியாக. எனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக ஐசியூவில் வந்துட்டு நார்மல் வார்டுக்கு மாற்றிட்டாங்க. நான் நார்மல் வார்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் வாமிட் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க மாத்திரை ஊசி கொடுத்தாங்க. நான் அதுக்கப்புறம் நார்மல் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் என்னை சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டுட்டேன். ரெண்டு நாள் என்னை வார்டில் வச்சுருந்து ஃபிசியோதெரப்பிக்காரங்க வந்து என்னை நடக்க விட்டாங்க. நானும் நடந்தேன். அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு பத்து நாள் கழித்து வாங்கம்மான்னு சொன்னாங்க. ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் நான் அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறேன். எனக்கு டாக்டர் வந்து நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணதை நீங்கள் மறந்துடுங்க, எப்போதும் போல் சாப்பிடுங்க, நல்லா இருங்க, தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத்திரை மருந்தை மட்டும் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் சார் வந்து நல்லா தைரியம் கொடுத்தாங்க தைரியம் கொடுத்தாங்க நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க, நல்லா தைரியத்தை கொடுத்தாங்க.